வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் அதிமுக கட்சியின் பலத்தை காட்டவே சுற்றுப்பயணமா படையுடன் எடப்பாடி அவர்கள். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான சட்டசபை தேர்தல் தான் தமிழகத்தில் நடக்க உள்ளதாக அனைத்து கட்சிகளும் தேர்தல் களத்தில் களமிறங்கியுள்ளதா. அவ்வகையில்தான் எதிர்க்கட்சியான அதிமுக மீண்டும் அரியணையில் ஏறும் முனைப்போடுதான் தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் அதனைத் தொடர்ந்துதான் பொது அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில்தான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அவர் தெளிவாக கூறியுள்ளார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகளிலும் நேரில் சென்று மக்களை சந்தித்து தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்வதாக அவர் கூறியுள்ளாராம். இதனைத் தொடர்ந்துதான் அவர் முதற்கட்டமாக வருகின்ற ஏழாம் தேதியாக தனது முதற்கட்ட சந்திப்பு பயணத்தை எடப்பாடி அவர்கள் தொடங்கியுள்ளாராம். கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் சட்டசபை தொகுதியிலிருந்து தொடங்குகிறார் என்றும், அன்று மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையம் சட்டசபை தொகுதியிலும், மறுநாள் எட்டாம் தேதி கோவை தெற்கு வடக்கு தொகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் வரும் நாட்களில் ஒரே நாளில் மூன்று தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்டு வருகிறதாம். இதில் முதற்கட்டமாகத்தான் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஓரத்தநாடு, பேரணியூர், பட்டுக்கோட்டை சட்டசபை தொகுதியிலும் நிறைவு செய்கிறார் என்றும் கூறப்படுகிறதா. இதை தவிர எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலும் அதிமுகவினர் மட்டுமின்றி அந்த பகுதியில் சேர்ந்த பாஜகவினரும் பங்கேற்ப உள்ளதாக தகவலும் வெளியாகியுள்ளதா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் இன்னும் சில தினங்களே தொடங்க உள்ள நிலையில்தான் மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம், கோவை தெற்கு மற்றும் வடக்கு சட்டசபை தொகுதிகளில் அவர் ரோடு ஷோ நடத்த உள்ளதாகவும் மக்களை சந்தித்து பேசும் இடங்களெல்லாம் கட்சியின் தேர்வு செய்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறதா. அங்கு பல்வேறு முன்பேற்பாடுகள் பணிகளையும் அதிமுகவினர் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாகவும், மேலும் சுற்றுப்பயணத்தை தொடங்குவதற்காக கோவைக்கு வருகை தரும் எடப்பாடி அவர்களை ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் தலைமையில்தான் லட்சக்கணக்கானோர் திரண்டு வந்து அவரை மேளதாளங்களுடன் முழுங்க வரவேற்பதாகவும் ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடந்து கொண்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. அதே போன்றுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திக்கக்கூடிய இடங்களில் அதிமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் என லட்சக்கணக்கோர் திரட்டி தங்கள் பலத்தை காட்டுவதற்காக அதிமுக தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறதாம். அதாவது இந்த சுற்றுப்பயணம் போதுதான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக எடப்பாடி அவர்கள் திட்டவட்டமாக கூறியுள்ளாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.